இந்த விஷயம் தெரியாமல் தயவு செய்து ஆர்டர் போட்டுறாதீங்க. இப்போ நீங்கள் ஆன்லைனில் ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க அப்படின்னா அது வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணுவாங்க. அது நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட், ஸோ அந்த மாதிரி இதில் வாங்குவீங்க. அப்படி வாங்கும்போது அது வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணுவாங்க. இதுவே நம்மளோட ப்ராடக்ட் எல்லாம் நீங்கள் வாங்கும்போது சில இடங்கள்ல வந்து உங்களுக்கு வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணுவாங்க. சில இடங்கள்ல வந்து நீங்கள் கொரியர் ஆஃபீஸ்க்கு போய் வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும். சில கொரியர் ஆஃபீஸில் கால் கூட பண்ண மாட்டாங்க. சில இடங்கள்ல வந்து ஃபாஸ்ட்டாக டெலிவரியும் பண்ணுவாங்க. அது ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து இருக்குங்க. இப்போ நாங்கள் உங்களுக்கு கொரியர் பிளான்ட்டாக இருக்கட்டும், சீட்ஸாக இருக்கட்டும், ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், ஜாமு, ஹேர் ஆயில் எதுவாக இருக்கட்டும், எது நாங்கள் போட்டாலும் உங்களுக்கு பில் அனுப்பிடுவோம். பில் அனுப்புனா ஒரு நாள் 2 நாள்லேயே வந்து அந்த ப்ராடக்டை வாங்கிருங்க. இப்போ கள்ளிப்பழம்லாம் அனுப்புகிறோம் அப்படின்னா தமிழ்நாடுக்குள்ளே அப்படிங்கும்போது 1 or 2 டேஸ்லேயே டெலிவரி ஆயிரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் ஒரு 2-3 டேஸ் அந்த மாதிரி ஆகும். அதே மாதிரி நாங்கள் உங்களுக்கு பில் அனுப்பிட்டோம் அப்படின்னா அந்த பில்லுலேயே வந்து ட்ராக் நம்பர் இருக்கும். அதை வச்சு நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். 1 or 2 டேஸ்லேயே வந்து முடிஞ்ச அளவுக்கு வாங்கிருங்க. ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி கொரியர் ஆஃபீஸ் இருக்குது. நமக்கு வந்து எது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியறதில்ல. ஆனால் உங்களுக்கு வந்து தெரியும். உங்கள் ஏரியாவில் இருக்க கொரியர் ஆஃபீஸ் நீங்கள் விசாரிச்சுட்டு கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்குங்க. ஏன்னா ரொம்ப அமௌண்ட்டு கொடுத்து ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வாங்குறீங்க. அது கரெக்டான டைமில் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 4-5 நாள் விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு பழத்தை வந்து நம்ம பாக்ஸில் அடைச்சி அனுப்பும்போது அது கெட்டு போகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்துட்டு வாங்கிருங்க.